varahi amman பொறுத்தவரையும் எப்படின்னு கேட்டால், சரியை சரியாகவும் தவறை தவறாகவும் குத்தி கிழிச்சு வெளியில கொண்டுட்டு வந்து அந்த மகாவிஷ்ணுக்கு உதவுகின்ற ஒரு தன்மை வாய்ந்த ஒரு நம்ம நேயர்களுக்கு ஒரு லக்கான ஒரு விஷயம். உன்னுடைய நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் உனக்கு உயிரை கொடுத்து உன்னோட துணை இருக்கிற நட்சத்திரம். ஒரு மனிதனுடைய உடல்ல வந்து ஒன் நவ துவாரங்கள் இருக்கு. அந்த ஒன்பது துவாரங்களை நம்ம உணர்றோம். உன் உயிர் எந்த வழியா போகுன்னு தெரியாது. தராதரத்திற்கு ஏற்பதான் இந்த பிரபஞ்சம் பலனை தருகிறது.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னா, ஐந்து தலைமுறையா ஐம்பது வருடங்களுக்கு மேல அனுபவம் வாய்ந்த ஆன்மீகவாதி சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா இருக்காங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேங்க.
இப்போ நீங்க கர்மா பத்தி அழகா சொன்னீங்க, என்ன என்ன அப்படின்னு. இப்போ ஜோதிடம் கிட்ட வருவோம். இப்போ குரு பயிற்சி வருது எல்லா ராசிகளுக்கும் அப்படின்னு பன்னெண்டு ராசிகளுக்கு பிரிச்சு சொல்றாங்க. துலாம் ராசிக்கு இப்படி, மேஷம் ராசிக்கு இப்படி அப்படின்னு. அது இருக்கக்கூடிய எல்லா ராசிகளுக்கும் எப்படி ஒரே மாதிரி அப்ளை ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேறுபடல, ஆனா இவங்க வந்து மொத்த ராசிகளுக்கு இப்படித்தான் இருக்கும்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது எந்த அளவுல சாத்தியம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அது எப்படி?
அதாவது உங்க உடம்பு, ஒரு உடம்புல எல்லா பாகங்களும் இருக்கு.
ம்.
புருவம் இருக்குது, கண்ணு இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, எல்லாமே இருக்குது.
கண்ணு இருக்கு.
ஆனால் இதயம் என்பது ஒன்று இருக்குது.
ம்.
அந்த இதயம்தான் குரு.
ஓகே.
இந்த குரு என்ன செய்யறான்னா, நீ பிறக்கும் போது எந்த இடத்துல இருக்கிறான்னு பார்ப்போம். பொதுவாக ஒரு காலச்சக்கரத்தின்படி குரு பொதுவாக இன்னைக்கு மிதுனத்தில் இருக்கு. அடுத்தது என்ன, கடகத்தை நோக்கி போக போகுது, உச்சத்தை நோக்கி போக போகுது. புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்திலேருந்து நாலாம் பாதத்தை நோக்கி போக போகுது. மூணாம் பாதம் வரை என்ன செய்யும்? அதுக்கு பின்னாடி இருந்தது யாருன்னு கேட்டால் ராகு. திருவாதிரை நட்சத்திரத்தில் தவறுகள் செய்தவர்கள், ஏன் இந்த சேனல் வச்சிருக்கவங்களுக்கு பிரச்சனை வரப்போகுதுனாக்க, அந்த ராகு வந்து யார் சொல்லுக்கும் கட்டுப்படாது, யார் சொல்லுக்கும் கட்டுப்படாது. ஏன்னு கேட்டால் அது சிவ அம்சம்.
ம் ம்.
ஒரு மனிதனுடைய உணர்வுல வந்து சிவ அம்சம் இருக்கு, பார்வதி அம்சம் இருக்கு, ப பராசக்தி அம்சம் இருக்கு. எல்லா அம்சங்களும் மனிதனுடைய மனோநிலையில இருக்கு. ஆனால் varahi amman பொறுத்தவரையும் எப்படின்னு கேட்டால், சரியை சரியாகவும் தவறை தவறாகவும் குத்தி கிழிச்சு வெளியில கொண்டுட்டு வந்து அந்த மகாவிஷ்ணுக்கு உதவுகின்ற ஒரு தன்மை வாய்ந்த உணர்வுக்கு பேர் தான் மகா அந்த ப அந்த பராசக்தியோட அவதாரத்தில் உள்ள சிவனுடைய அவதாரத்தில் உள்ள அந்த varahi amman. அந்த அம்மனுடைய பக்தர்களுக்கு இந்த அறிவுபூர்வமான விஷயத்தை ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேட்டால் தான் புரியும். ஏன்னு கேட்டால் நம்ம சப்ஜெக்டை எடுத்துகிட்டு போகும்போது ஒரு நுட்பமான விஷயத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம்.
ம்.
இந்த குரு பயிற்சி வந்தால் என்ன செய்யும், சனி பயிற்சி வந்தால் என்ன செய்யும், ராகு பயிற்சி வரும். இதெல்லாம் பெரிய கிரகங்கள், காலங்கள் தாமதமாக நகரக்கூடிய கிரகங்கள். சரி, பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி வரும், அதுதான் உங்களுடைய கேள்வி.
எஸ்.
பன்னிரெண்டு ராசின்னு யார் பிரிச்சா?
இவங்க தான் பிரிச்சுக்கிட்டாங்க. முப்பது பாகைக்கு ஒரு ஒரு ராசின்னு இவங்க பிரிச்சுக்கிட்டாங்க. ஏங்க, உங்களோட தலை மேஷம், முகம் ரிஷபம், உங்களுடைய கழுத்து மிதுனம், உங்களுடைய மார்பு கடகம், உங்களுடைய விழா சிம்மம். அப்படி உடலை மீனை வரையும் ஒரு உடல், எந்த உடலாக இருந்தாலும் ஒரு உடலில் பன்னிரெண்டு ராசி மண்டலம் இருக்குது.
ஒவ்வொரு பாகங்களுக்கும் ஓ!
அந்த பன்னிரெண்டு ராசியை நான் பிறந்த ராசி, நான் பிறந்த லக்னம், நான் பிறந்ததுன்னா ஒட்டு மொத்தமாக உடம்புல ஓடுற நல்ல ரத்தமும் தண்ணீரும் காற்றும் மொத்தமாக இருக்குது. நீ எந்த இடத்துல ஒரு இட்லி எப்படி வேகுதோ அதே போல் உன் மனசு எந்த பலனை நோக்கி பயணிக்கிறதோ, எந்த அனுபவத்தை நோக்கி பயணிக்கிறதோ, எந்த சுற்றுப்புற சூழல், பெற்றோர்களின் கால கர்மா, அவங்க வாங்கி வந்த வரம், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள். அதுக்கு ஒரு உதாரணம் ஒருத்தர் சொன்னார்.
ம்.
ஐயா, ஒரு ராஜாவோட பிள்ளை பிறந்தது, அதே நேரத்தில் இங்கே ஒரு பிள்ளை பிறந்தது. ராஜா வந்து பல தேசத்தை பிடிச்சான். இந்த ராஜாவோட பிள்ளை சக்கரவர்த்தி ஆவாமா, அதை விட பல தேசத்தை பிடிச்சான். அங்கே உட்கார்ந்தவன் கேட்டான், எனக்கு அதே நேரத்தில் ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, என் பிள்ளை எத்தனை தேசத்தை பிடிக்கும்னு கேட்டான்.
உண்ம. ஆ.
அதே நேரத்தில் தானே இந்த பிரபஞ்சம் தானே இயற்கை தானே.
கேள்வி இருக்கு, இருக்கு. ஆமா, ஆமா.
அதுக்கு அவர் சொன்னார், ஒரு அண்டா குண்டா எல்லாத்தையும் தூக்கி அந்த வச்சு மழை பெய்கிற நேரத்தில் பிடிச்சிருந்தா அண்டா கொள்கலத்துக்கு தகுந்த மாதிரி அது பிடிச்சிருக்கும், நீர் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும், பழங்களுடைய சுவைகள் இருக்குல்ல அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட் வரும்.
<laughs>
நீ வந்து நாலு வீட்டில் அந்த பொருளை வாங்கிட்டு வந்து சாப்பிடுவ, ராஜாவுக்கு விளைஞ்சதெல்லாம் கொண்டாந்து கொட்டி வச்சுருப்பான். அந்த மகாராணிக்கு இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னா அது மனசுக்கு எது பிடிச்சதோ அதை சாப்பிட்டு அது வளரும். ஆனால் ஓ மனைவிக்கு என்ன பண்ணனா அது கேட்டு உனக்கு வாங்கி கொடுக்க முடியும், முடியாத போகும், அதில் ஏக்கம் இருக்கும், தாக்கம் இருக்கும்.
அதுதான் கட்டாயம்.
அப்போ நீ என்ன செய்வேன்னா, அதே நேரத்தில் உன் குழந்தை பிறந்திருக்குன்னா மகாராஜா நாட்டை பிடிக்கிறான்னா உன்னோட குழந்தை உன்னை விட வீட்டை பிடிக்கும், உன் வீட்டில் அந்த ராஜ்யத்தை நல்லா பண்ணும்.
ம்.
அப்போது கிரகங்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருந்தாலும் அவங்க பாரம்பரிய குணாதிசயம், சிங்கத்தோட குணம் சிங்கமாக இருக்கும், புலியோட இது புலி மாதிரி இருக்கும். நீ எதை விதைக்கிறாயோ அதுதான் நீ அறுவடை செய்வாய்.
உண்ம.
நீ என்ன உணர்கிறாயோ, நான் வந்து பார்த்து ஒரு ப ஒரு பஸ்ஸோட பேரை சொல்கிறேன், அது ஒரு நம்பரை சொல்கிறேன், ஆனால் நீ மாறி கூட சொல்லலாம்.
ம்.
அது உன் மனசை பொறுத்தது, இல்லை உன் கண் பார்வையை பொறுத்தது, நீ உன் சிந்தனையை பொறுத்தது. அப்படி உன் பார்வை, உன் சிந்தனை, உன்னுடைய உணர்வுகள், உன்னுடைய சுற்றுப்புற சூழல், உன் அனுபவம், இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த கர்மாவை என்ன பண்ணுது, சரி தவறுக்கு கொண்டு போகுது.
Okay, okay, okay.
அப்படி கொண்டு போகும்போது தான் அவங்கவுங்க தரத்துக்கையும் தராதரத்திற்கு ஏற்பதான் இந்த பிரபஞ்சம் பலனை தருகிறது.
ம், ம்.
அந்த கிரக பயிற்சி மட்டுமல்ல, கிரக பயிற்சி பொதுவானது எல்லாருக்கும். முதல்ல தலையில இருக்கு. ஒருத்தர் மிதுன ராசி, அவனுக்கு சிரசில் இருந்தது, இப்போ அவனுக்கு முகத்துக்கு போக போகுது.
ம், ம்.
மேச ராசி அவனுடைய புஜத்தில் இருந்தது, இப்போ இருதயத்துக்கு போக போகுது. அப்போது அதுக்கு சொல்லுவாங்க ஆட்சி, உச்ச, நட்பு, பகை, மூல திரிகோணம், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ கிரகங்களை அதுக்கு சொல்லும்போது அதை படிக்கும் பொழுது ஒரு பாடத்திட்டத்துக்காக அதெல்லாம் சொல்லுவாங்க. அனுபவ ரீதியாக நீ என்ன செஞ்ச, நீ அனுபவிப்பதை பொறுத்து தான் அந்த சாஸ்திர வரலாற்றோடைய உண்மையை நீ தெரிஞ்சுக்க முடியும்.
சரி சார். இப்போ நீங்க வந்து அழகா சொன்னீங்க. இப்ப இப்படி இப்ப இப்படின்னு குரு பயிற்சி அதை பத்தி நீங்க சொன்னீங்க. பொதுவான ஒரு மனிதரா இருந்து நம்ம பேசுவோம். இப்ப பாத்தீங்கன்னா சார், ஆஹ் சில பேருக்கு தோஷங்கள் இருக்கலாம், சில பேருக்கு குரு அந்த சனி பயிற்சி இருந்ததுனால அவங்க கஷ்டப்படலாம். ஒரு மனிதனா நம்ம என்ன நினைப்போம்? கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணணும், நல்லது நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம்ல சார். இந்த மாதிரி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தால கஷ்டப்பட்டு இருக்கலாம், ஏதாவது ஒரு தோஷத்தாலேயோ ஏதாவது ஒரு கர்மனாலேயோ ஏதாவது இருக்கலாம். அவங்க அடுத்த கட்டத்துக்கு நகரணும், ஒரு இன்-, இன்பமான வாழ்க்கைக்கு வரணும், அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னா நீங்க எந்த மாதிரியான ஒரு அட்வைஸ் சொல்வீங்க சார்?
அதாவது இந்த பன்னிரெண்டு ராசிகள்லேயும் எந்த ராசியும் கெட்ட ராசி கிடையாது.
ம்.
உன் உடம்புல எங்கே ஊசியை வச்சு குத்துறாலும் வலி ஒன்று தான்.
ஆமா.
ஏன்னா அந்த இடத்துல நீ போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, உன்னோட கலர், உன்னோட உன்னோட மேக்கப், அதுக்கு தகுந்த மாதிரி வெளி பார்வையை உன்னை ஷைனிங் பண்ணும்.
ம்.
இளமையை முதுமையாக்கும், முதுமையை இளமையாக்கும் அந்த தோற்றம். அது அடுத்தவங்க கண்ணை பொறுத்து.
ம்.
உன் தோற்றம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, அடுத்தவங்க கண்ணை பொறுத்து, அவரோட சிந்தனையை பொறுத்து.
உண்மை, உண்மை.
அது போல தான் நம் நேயர்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, நீ உணரு, உன்னை உணரு. ராசி பலனை விட ராசி பலன் என்பது மொத்த உருவம் முந்நூற்றி அறுபது பாகைக்குள் இந்த பிரபஞ்சம் சுழண்டுக்கிட்டே இருக்கு, இந்த கிரகங்கள் சுற்றிக்கிட்டே தான் இருக்கு. அதை உணர்வதற்காக கோயில் குளங்களை கட்டி அங்கே நவக்கோள்களை வச்சு அதை இடமா வா வளமா வான்னு சொல்லிடுறாங்க. அங்கே வந்து விளக்கேற்றி வச்சு அந்த இடத்தெல்லாம் அசிங்கம் பண்ணி வச்சு விடுறாங்க. ஏன்னா அது அதுக்கு ஒரு கலர் கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கலர் நீ எதன் மூலமாக வந்து உன்னை வளர்த்து மேலே கொண்டு வருவதற்காக உன்னை பயன்படுத்து, உன் அறிவை பயன்படுத்து, உன் சிந்தனையை பயன்படுத்து. நீ செய்யும் எந்த ஒரு காரியம் எந்த ஒரு மனிதனுக்கோ மற்ற உயிரினத்திற்கோ பாதிப்பை உண்டு பண்ணக்கூடாது. உன்னோட சுய சௌரியத்திற்காக பிறரை துன்புறுத்தக்கூடாது. அதுதான் தர்மம் சொல்கிறது. அந்த தர்மத்தின் வழியில தான் நீ செயல்படணும். ஒரு நம்ம நேயர்களுக்கு ஒரு லக்கான ஒரு விஷயம், உன்னுடைய நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் உனக்கு உயிரை கொடுத்து உன்னோட துணை இருக்கிற நட்சத்திரம்.
ம்.
ஆறாவது நட்சத்திரம் ஆபத்து கூப்பிட்டீங்கன்னா வந்து உதவி செஞ்சுட்டு போவான், அது மாதிரி நட்சத்திரம்.
ம்.
இது மாதிரி அவங்கவுங்க நட்சத்திரத்தை கொடுத்து இல்லை அவங்க date of birth, time of birth, place of birth கொடுத்தாலே போதும். நானே வகுத்து என்ன பண்ணிடுறேன்னா பிரபஞ்சத்தை தனியாக வீடியோ போட்டு தரேன். அவங்களுக்கு இசை, இவங்க எந்த இசையை கேட்கணும்னா அதுக்கு தனியாக வீடியோ போட்டு தரேன். இந்த இசையில் இவனோட பேரை அர்ச்சனை பண்ணுறதுக்காக அந்த டிசைன் பண்ணி தரேன். அதே நேரத்தில் உன் பெயரை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி அந்த டிசைன் பண்ணிட்டு நீ எப்படி சுவாசம் பண்ணணும்னு சொல்கிற.
ம், ம்.
இப்போ நமசிவாயன்னு சொல்கிறோம். ந ம சி வா ய, இதான் நமசிவாய.
ஆ. வ.
பஞ்சாசரம் ஐம்பத்தொன்று. இதில் பஞ்சாசரம் எண்பத்தொன்னு இருக்குது. இது பஞ்சாசரம் எண்பத்தொன்னுங்கிறது நம் நேயர்கள் புதுசாக கேள்விப்படுவாங்க.
ம்.
காரணம் என்னன்னா, அது வந்து ஒரு வீட்டை அடைக்கிற தன்மை அது.
ஓகே.
இந்த பஞ்ச அந்த நமசிவாய என்ற பஞ்சாசரத்தில் வந்து உங்களுடைய இடுப்பு பகுதி, உங்களுடைய ஜீரண சக்தி மண்டலம், உங்களுடைய இருதயம், உங்களுடைய பேச்சாற்றல், உங்களுடைய சிந்தனையாற்றல், அதான் நமசிவாயம் பஞ்சாசரம் மந்திரம். இதுக்கு திதி கரண யோக வார்த்தை தான் அந்த நம்பராக கொடுத்துருக்காங்க. அதுதான் ஐம்பத்தொன்னா வருது. அப்படிப்பட்டவங்க தன்னுடைய பழக்க வழக்கத்தில் தன்னுடைய சுவாசத்தை எப்படி பயிற்சி எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் இவங்களுடைய வாழ்வு உயர்றதோ தாழ்றதோ இருக்குது. நான் பொதுவாக அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது முருகனுடைய ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கறதா, இல்லை சிவனுடைய ஆற்றலை கொடுக்கறதா, இல்லை சக்தியோட ஆற்றலை கொடுக்கறதா, இல்லை விநாயகரோட ஆற்றலை கொடுக்கறதா நான் அதை பார்ப்பேன். இப்போ ஓம் நம சிவாயா, இந்த வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயா, அதில் ஓம் நம சிவாயன்ற என் உடலில் இருக்கிற அஞ்சு ஆதார பொருள்களுடைய சப்தம், ஒலி. முதுகு தண்டுவடத்தில் ஒன்று முதுகில் அப்படியே பிம்ப மாதிரி ஏறும். அந்த பிம்ப மாதிரி ஏறுறதோடைய அந்த உணர்வு இருக்குல்ல, அதுதான் முதுகு தண்டுவடத்துக்குள்ளே இருக்கிறது தான் பாம்பு மாதிரி அரச மரத்திற்கு அடியில் வச்சுருக்கோம். அரச மரம் சுவாசம், சுத்தமான சுவாசம். மனிதனாகிய நீ ஒரு சுத்தமான சுவாசத்தை நீ உள்ளடக்கணும். அது மாதிரி இந்த பாம்பு மாதிரி அந்த மூலாதார சக்கரத்திலிருந்து சகசிரார சக்கரம் வரையும் உணவு பின்னி பிணைஞ்சு இருக்கிற அந்த ஆதார சக்கரங்களை இயக்க கற்றுக்கணும்.
ம், ம்.
அதுக்கு நல்ல உணர்வு வேணும், நல்ல ஒரு பழக்கம் வேணும், நல்லோருடைய உறவு வேணும், நல்ல வார்த்தைகளை கேட்க வேணும். இதெல்லாம் கேட்கறதுக்கு வழி எங்கடா தேடினா தெய்வ வழிபாடுன்னு வந்துடுறாங்க.
சூப்பர்.
அந்த தெய்வ வழிபாடு இல்லை, இது முரணான வழிபாடு, இது வந்து ஆகாத ஒருத்தவங்க பலியிடுறாங்க, அது தவறானதுன்னாங்க. ஒருத்தவங்க சைவ சாப்பாடு, சைவ சித்தாந்தம் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. நீ எப்படி செஞ்சாலும் உன் சிந்தனைக்குள்ளதான் அத்தனையும் இருக்கு.
ம். உண்மை.
உன் சிந்தனைக்குள்ள டாக்டர்கிட்ட போனீங்கன்னா என்ன, இந்த காலத்துக்கு இதெல்லாம் சாப்பிட்டா சரியா வருமா, இன்னைக்கு எல்லா பொருளும் நல்லா இருக்கா, நீ இதை சாப்பிட்னா அவன் கொடுப்பான்.
ம்.
அப்போ டாக்டரோட சொல்லுக்கு பயந்து, உயிருக்கு பயந்து அதை சாப்பிடணும். அப்போ டேப்லெட்டை அதே மீன் எண்ணெய் மாத்திரை கொடுப்பாங்க. உன் உடல் வளரும் பொழுது இயற்கைக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் உள்வாங்கி அந்த சுவாச காற்றின் வழியாக சித்தர்கள்லாம் இருக்காங்க. என்ன மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்றாங்களா, சைவம் அசைவம் சாப்பிட்றாங்களா, அந்த காற்றை உட்கொள்கிறார்கள், உன் உணர்வுக்குள் கொண்டு வராங்க.
இல்ல.
உன்னுடைய அந்த முத்திரைகள் இருக்க அஞ்சு, அந்த பஞ்சாசரத்தை என்ன பண்றாங்கன்னா அஞ்சு விதமான நம்மளுடைய மண், காற்று, நீர், ஆகாசம், இந்த பஞ்ச பூதங்கள் இருக்குல்ல, பூதங்களாக தன்னை மாற்றி தன் பூத உடலை, அதை பூத உடல்னு சொல்லுவாங்க, அதை எந்த விதத்திலேயாவது தன்னை இயக்கிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு பசியும் எடுக்காது, ஒன்றும் எடுக்காது, அவங்க சிந்தனையும் இருக்காது, நல்லதும் தெரியாது, கெட்டதும் தெரியாது. அவங்க பயணிக்கிற அந்த ஆத்ம ஜோதி இருக்குல்ல, அந்த ஜோதியை இந்த பிரபஞ்சத்தோட ரைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள போய் நீ பார்த்தாலே உனக்கு புண்ணியம்.
ம், ம், ம்.
அவங்க பெருஞ்சோதியா இருக்காங்க, நீ சிறு ஜோதி அலமோதிக்கிட்டு இருக்க, நீ போய் அங்கே நிற்கிற.
ஐக்கியமா இருந்தா
அங்கே போகிறதுக்கு நீ அந்த லெவலில் ஐக்கியமாகணும்னு நினைப்ப. நீ அதை ஐக்கியமாகணும்னா உன் பழக்க வழக்கம் ஐக்கியமாயிடும்.
ம், ம், ம்.
இது ஈர்ப்பு விசை. ஒரு மைக்கில் நம்ம பேசும்போது அதுக்கு கனெக்ஷன் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அங்கெல்லாம் போயிடும். அது நடுவில் கனெக்ஷன் கட் ஆயிடுச்சுன்னா இங்கே ஏன் சத்தம் கேட்கலாம், அங்கே கட் ஆயிடுச்சு. உன்னோட பழக்க வழக்கம் அந்த இடத்துல சரியில்லை. இப்படி தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஆன்மீகத்தையும் ஆன்மீக உணர்வையும் புரிஞ்சு நம்மளுடைய ஆன்மாவை சுத்தமாக எடுத்து சென்றால் இந்த நவக்கோள்களும் உனக்கு வேலை செய்யும்.
சிறப்பு.
உடலுக்கு ஒன்பது வாசல், உயிருக்கு எண்பது வாசல், உயிருக்கு உயிராய் காணும் ஒரு வாசல் பள்ளி வாசல்னா. உடனே இவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டாங்க, பள்ளி வாசலா இஸ்லாமிய மதத்தோடைய இடம்ன்ற. அதெல்லாம் இல்லை. ஒரு மனிதனுடைய உடல்ல வந்து ஒன் நவ துவாரங்கள் இருக்கு.
ஆமா. உண்மை.
அந்த ஒன்பது துவாரங்களை நம்ம உணர்றோம்.
ம்.
ஆனா உன் உயிர் எந்த வழியா போகுன்னு தெரியாது. அந்த கவிஞர் என்ன எழுதுறாரு, உடலுக்கு ஒன்பது வாசல், உயிருக்கு எண்பது வாசல்னு எழுதினாரு. அந்த உயிருக்கு என்ன எண்பது வாசல்னா, கழுத்து வரையும் பத்து பாகை, இடுப்பு வரையும் பத்து பாகை, இடுப்புக்கு கீழே பத்து பாகை, முப்பது பாகை, ஒரு ராசி மண்டலத்துக்கு முப்பது பாகை.
ம்.
இது நாலு மண்டலங்கள் சேர்ந்தது, நாலு ராசியை கொண்டது ஒரு பகுதி, ஒரு பாரியாயம் நூற்றி இருபது டிகிரி, நாலு ராசி.
ம்.
இந்த நாலு ராசியில மேஷத்துக்கு இருபத்தி ரெண்டு உபநட்சத்திரம்னு சொல்லுவாங்க, சப்லாட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது புத்திநாதன், புத்தி திசாநாதன், புத்திநாதன்.
ம்.
மேஷத்துக்கு இருபத்தி ரெண்டு, ரிஷபத்துக்கு பத்தொம்போது, மிதுனத்துக்கு இருபத்தொன்று, கடகத்துக்கு இருபத்தொன்று, ஆக மொத்தம் எண்பத்தி மூணு.
ம், ம்.
அதில் ரெண்டை குறைச்சி என்ன சொன்னார், உடலுக்கு ஒன்பது வாசல், உயிருக்கு எண்பது வாசல்.
எண்பது.
இரு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கின்ற அந்த கண் இருக்குல்ல, நெற்றிக்கண், அந்த நெற்றிக்கண்ணை உன்னுடைய சுவாசத்துக்குள்ள நிறுத்தி வச்சிட்டீன்னா உனக்கு இறப்பு என்பதே கிடையாது.
மூன்றாம்.
மரணமில்லா பெருவாழ்வு வாழலான வள்ளல் பெருமான் சொல்றார் இல்லையா?
எஸ்.
அந்த வள்ளல் பெருமான் சொன்ன அந்த மரணமில்லா பெருவாழ்வை நீ எப்படி உணரணும்னு கேட்டா, உன் ஆன்மா சிறப்பா இருப்பதற்கு தீங்கு நினைக்காத, தீங்கு செய்யாத, தீங்கு செய்வரோடு சேராத, தீங்கான வாழ்க்கையே வாழாத.
நல்வினை தீவினை.
நன்மை நன்
நல்வினையை நோக்கி சென்றால் உன் பயணத்தில் எல்லாம் துணையாக இருக்கும். நவக்கோள்களும் உனக்கு உதவி செய்யும், குடியாந்து உதவி செய்யும். தீவினையில் சென்றால் உன் வாழ்க்கை மேடு பள்ளமாக இருக்கும், உன் பயணம் மேலும் கீழுமாக தான் இருக்கும். இதை வந்து என்ன சொல்கிறாங்க, உனக்கு எல்லா கிரகங்களும் நல்லா இருக்கு, உனக்கு எல்லா கிரகங்களும் கெட்டு போயிருக்குன்னு இவங்க கிரகத்தின் மீது போடுறாங்க. அத்தனை கிரகமும் சேர்ந்தது தான் ஒரு மனிதன். இருபத்தேழு நட்சத்திரங்கள் கொண்டவன் தான் மனிதன், பனிரெண்டு ராசிகளை கொண்டவன் தான் மனிதன். ஆகையினால் குரு பயிற்சி என்றாலோ சனி பயிற்சி என்றாலோ ராகு பயிற்சி என்றாலோ ராசி மண்டலத்தில் ஒரு சிரசில் வருதா, உன்னோட முகத்தில் வருதா, உன் இடுப்பில் வருதா, உன் காலில் வருதா? எப்பா சனி வந்து காலில் வந்திருக்குப்பா, செவ்வாவும் அங்கே வரப்போகுதுப்பா, காலில் ஆக்சிடெண்ட் ஆக போகுது. சனி மந்தமானவன், ச செவ்வாய் வந்து ஸ்பீடானவன். அதுக்கு தான் ஒருவருடைய ராசி கட்டத்தில் சனி நிற்கும் பாகத்தில் சேர்ந்து செவ்வாவும் சனியும் ஒரே ராசியில் இருந்தால் வண்டி ஓட்டினான்னா இவன் போய் அவனை மோதுவான்.
ம் ம் ம்
ஒரு சனி அங்கிருந்து பன்னிரெண்டில் செவ்வாய் இருந்தா இந்த செவ்வாய் வருங்காலத்தில் பின்னாடி வந்து ஒருத்தன் மோதிட்டு போயிடுவான். முன்னாடி செவ்வாய் முன்னாடியில் வந்து சனியும் இந்தாண்ட செவ்வாவும் இருக்குல்ல, அப்போ என்ன பண்ணிடுனா நீ அவன் போனவன் பிரேக் போட்டுருவான். சனி மெந்த மந்தமானவன், அவன் பிரேக் போடுவான், இவன் போய் மோதிடுவான். இந்த சம்பவங்கள்லாம் எப்படி நடக்குது? உணர்வு பூர்வமாக அந்த கண்ட்ரோல் தன்மை இல்லாத பாருங்க. நல்ல உயர்ந்த ஆஃபீஸில் இருந்தாலும் சரி அவனுக்கு காக்கி சட்டை தான், டிரைவர் எல்லாருமே காக்கி சட்டை தான்.
உண்மை.
அப்போ பாருங்க, ஹை லெவலில் இருக்கிற அதிகாரியும் ஒரு இராணுவத்தில் இருக்கவங்களுக்கும் நல்ல போஸ்டில் இருக்கும் அதே ட்ரெஸ் தான். அதே நேரத்தில் ஏன்னா உயிரை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவன் இராணுவத்திலிருந்து கோடான கோடி உயிர்களை மரம் செடி கொடியிலேருந்து மக்கள் வரையும் அவன் யோசிக்கிறான். அவன் இராணுவத்தில் உயர் அதிகாரியாக இருக்கான். இவன் ஒரு பாம்போ ஒரு பல்லியோ வண்டிக்கு குதிரை வராத ரொம்ப நுட்பமாக கவனிக்கிறான். இவனை தன்னோட வாழ்க்கையை மட்டும் கவனிக்கிறான். அதுக்காக தான் உயிரை பாதுகாக்கிறான். இப்படி தரம் பிரிக்கப்படுகிறது மனிதரோட வாழ்க்கையில். அதுக்கு இந்த நவ கிரகங்கள் உதவி செய்கிறது. அது உனக்கு உதவி செய்தா நீ அதுக்கு உதவி செய்கிறியான்றதை புரிந்து கொள்வது தான் நம்ம வாராகி அம்மன் டிவியில் இருக்கிற ஒரு நுட்பமான விஷயம்.
சிறப்புங்கய்யா. எங்களுக்காக இவ்வளோ நேரம் எடுத்து நிறைய தெளிவான விளக்கத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னொரு இன்டர்வியூ சந்திப்போம் ஐயா. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.